அவ குணம் என்னன்னு பார்க்காம அவகிட்ட இருந்து பணம் வருமானம் மட்டும் பார்த்த.
கூட ஒரு 5 லட்சம்.
காசுன்னு காசு நச்சு அடிக்கிறாங்கப்பா. சை, காசு காசு காசுங்கிறானுங்க.
என் பையன் வாழ்க்கைய பத்தி யோசிக்க எனக்கு தெரியும். மொத்தவங்க யாரும் எனக்கு புத்தி சொல்ல தேவையில்லை.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா, போயிடுறா போயிடுறா.
சந்தோஷமா இரு. நீ சொன்ன மாதிரி நான் இங்க வரவும் மாட்டேன், உன் வாழ்க்கையில தலையிடவும் மாட்டேன்.
வெளியே போயிரு நீ, வெளியே போயிரு நீ.
அவளுக்கு சரியான வரைக்கும் எதுவும் பேச வேணாம். அவ தப்பு பண்ணிட்டாதான். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம அடிக்கடி அதை சொல்லி கட்டக்கூடாது.
மாமா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எல்லாருடைய பிரச்சனையிலையும் பங்கெடுத்துக்குவாரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர்.
இருக்காரு, எப்படியாவது அறுத்து விட்டுறணும். முதல்ல அவகிட்ட இருந்து இவனுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும்.
இவ்வளவு கெஞ்சி கேக்குற, முடிச்சிட்டு போ.
முடிச்சிட்டா முடிச்சிருவாங்கப்பா, முடிச்சிருவாங்க.
வாங்க சம்மந்தி.
தயவு செய்து என்ன சம்மந்தின்னு வெளியே போய் சொல்லிடாதீங்க.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்.
மலேசியா இல்ல, பேரும் ரோகிணி இல்ல, இதுல ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை வேற பெற்றிருக்கா.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
அவ எங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க.
நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லுங்க.
மன்னா, மாமன்னா, நீ ஒரு மாமா மன்னா.
எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி துக்கம் விசாரிக்கிறாங்க. எனக்கே அசிங்கமா இருக்கு. உங்களுக்கு அசிங்கமா இல்லையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கி.
உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? மத்தவங்களா இருந்தா தூக்கிலேயே தொங்க போயிருப்பாங்க.
தம்பி, அவன்கிட்ட போயிடாதப்பா, அவனை கொலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமா போயிட்டான்.
புரியா, பாத்துக்கிறேன் போய்.
கரின்னு சொன்னா நீங்க விழுந்துருவீங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. இதுக்குதான் பேராசை இருக்க கூடாதுன்றது.
ஆடக்கூடாது. அதுக்குதான் அதாவது ஆடியது ஒரு ஆட்டம் என்று ஆடாதோர் சொல்வது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்படியாவது என் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளா வராம தடுத்திருப்பேன்.
நீ என்ன எந்திரிக்கல? நீ எந்திரியா போல.
எந்திரிக்க தான் மாஸ்டர், ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடியல மாஸ்டர்.
முடியலையா?
எனக்கு பிடிக்கல. அவர் கூட அவளையும் மாப்பிளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமான்னு கேட்டுட்டு இருக்காரு.
டேய், என்னடா லாஜிக் இது? ஒரு இலவும் இல்ல. போற 30,000 பேர் சுடுறாங்க.
இந்த அம்மாவே இப்படி வந்து பேசிட்டு போகுது. இனிமே வெளியில எப்படி தலையை காட்ட போறேன்னு தெரியல.
இந்த நாயை தான் மாப்பிள்ள நான் பார்த்தேன்.
சரி விடு, நீ என்ன பண்ணுவ? இவங்க சேர்ந்த சேர்க்கை அப்படி.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பொண்டாட்டி மட்டும் இல்ல, ஏன் பொண்டாட்டியும் தானே மறைச்சிருக்கிறா. எல்லாம் ஒரே குட்டையில ஊறின மாட்டேங்க தான்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஓப்பனா சொல்லணும்னா எல்லாம் கூட்டு கலவாணிங்க.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?